வணக்கம். அடியேன் ramanuja தாசே. Seventh Crown சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அடியேன் ஸ்ரீ ரெங்கநாதரின் திருப்பாடலை சமர்ப்பிக்கிறேன். ஸ்ரீரங்கா ரெங்கா ஸ்ரீரங்கா ஸ்ரீரங்கா ரெங்கா ஸ்ரீரங்கா. பார்க்கடல் தூயிலும் பத்மநாபனே அரங்கமாநகர் பள்ளி கொண்டாயே. அறிவுண்ணாமங்கள் ஆயிரம் சொல்லும், அறிவுண்ணாமங்கள் ஆயிரம் சொல்லும், அடியவர் வாழ்விலே வந்திடும் சேமம். ஸ்ரீரங்கா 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 ரெங்கா ஸ்ரீரங்கா. தங்க கோபுரம் மின்னும் அரங்கம் ரங்கநாயகி பார்வையால் மலரும், அழகனின் அருள்விழி பார்வை அமுதம், அழகனின் அருள்விழி பார்வை அமுதம். தரணியில் தெரியுது ஸ்ரீ வைகுந்தம், தரணியில் தெரியுது ஸ்ரீ வைகுந்தம். srirangam அது திருவரங்கம். ஸ்ரீரங்கா ரங்கா ஸ்ரீரங்கா. கமல கண்ணும் கஸ்துபமணியும் முழு மதிவதனமும் துளசி மாலையும் காவிரி கரையினில் அனந்த சயனமும், காவிரி கரையினில் அனந்த சயனமும் கண்டேன் அழகிய மணவாளா, கண்டேன் அழகிய மணவாளா. பரிமளரங்கனின் ராஜ தரிசனம் செங்கமல தாயே அருள்வாழபயம். பாதுகை தரிசனம் பாப விமோச்சனம், பாதுகை தரிசனம் பாப விமோச்சனம். ஸ்ரீரங்கநாதா திருவடி சரணம், ஸ்ரீரங்கநாதா திருவடி சரணம். ஸ்ரீரங்கா ரெங்கா ஸ்ரீரங்கா srirangam அது திருவரங்கம். ஸ்ரீரங்கா ரங்கா ஸ்ரீரங்கா. சர்வத்ன கோவிந்த நாம சங்கீர்த்தனம். govinda govinda.